श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ப்ரஸ்தாவ பத்ததி இரண்டாவது ஸ்லோகம். பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாஹரணாய பக்திபாஜாம் யதுபஜ்ஞமசேஷத பிருத்திவ்யாம் பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவஹா அப்படின்னு ரெண்டாவது ஸ்லோகம் சாதிச்சிருக்கார். இதோட பதபதார்த்தம், யதுபக்ஞம் யாதொரு பரதன் முதற்கொண்டு ராகவ ஸ்ரீராமனுடைய பாதுகா பாதுகைகளுடைய பிரபாவகா பெருமையானது அசேஷத பிருத்திவ்யாம் எல்லா லோகத்திலும் பிரதிதகா பிரசித்தமாயிற்றோ தஸ்மை அந்த பக்தி பாஜாம் பக்தியை அடைந்தவர்களுக்கு பிரதமோதாஹரணாய முதல் திருஷ்டாந்தமாய் இருக்கக்கூடிய பரதாய பரம் பரதனின் பொருட்டுதான் நமஹா நமஸ்காரமானது அஸ்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற முதல் ஸ்லோகத்தில் கீழேயே நம்ம பார்த்தோம். பாகவதோத்தமர்களை சேவிச்சு தான் ஆரம்பிச்சார். அப்பேற்பட்ட பாகவதோத்தமர்களில் சிறந்தவர் யாருன்றதை ரெண்டாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாஹரணாய, பிரதம முதல் பாகவதோத்தமன் யாரு அப்படின்னா பரதன்னு இந்த ரெண்டாவது ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். ஏன் அப்படின்னா இந்த பாதுகையோட பிரபாவமானது உலகத்துக்கு தெரிய வந்தது யாராலன்னா பரதனால. நம்மளுக்கெல்லாம் ராமாயணம் தெரியும். ராமன் வனவாசத்துக்கு ஏகியாச்சு. அங்கே வந்து பரதன் திருப்பி நாடாள கேட்கும்போது ராமன் வர முடியாதுப்பா, எனக்கு வந்து அப்பா சொல்ல நான் வந்து மீற முடியாது, அதனால் வரல அப்படின்ட்டார். அப்போது தனக்கு துல்லியமான இந்த பாதுகையை தனக்கு பதிலாக ராமன் வந்து பரதன் கிட்ட கொடுக்குறார். அப்போது இந்த ராமாயணத்தில் இந்த ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகத்தினால இந்த பாதுகையை வந்து பரதன் கிட்ட கொடுத்தது ரெண்டு ஸ்லோகத்தினால வால்மீகி ரொம்ப அழகாக சாதிச்சிருப்பார். அதில் பிராயஷத் சுமஹா தேஜா பரதாய மகாத்மனே அப்படின்னு ஒரு லைன் வரும். பரதாய மகாத்மனே, அது வரைக்கும் பரதனை அந்த ஊர் முழுக்க திட்டின்னு இருக்கும். ஏன்னா இந்த ராமனுக்கு வந்து இந்த வனவாசத்துக்கு போக வேண்டிய கட்டாயமும் இந்த பரதன் வந்து தான் நாடாளனும் அப்படின்றதுக்காக சூழ்ச்சி பண்ணி இந்த மாதிரி அவ அம்மா மூலமாக ஒரு வரம் வாங்கிட்டானோ அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் பரதனை விசுன்றிருக்கா. கைகேயி வாங்கினப்ப பரதனுக்கு அது தெரியக்கூட தெரியாது. இது மாதிரி மொத்த பேரும் விசுன்றிருக்கிற நேரத்தில் ராமன் சேவிக்கிறதுக்காக வர குகன் முதல்ல சந்தேகப்படுறார். அதுக்கப்புறமா அவர் வந்து பரதன் எப்பேற்பட்ட பாகவதோத்தமன்னு புரிஞ்சுண்டு ஆயிரம் ராமன் நின்கேள் ஆவரோ தெரியுன்னம்மா அப்படின்னார் கம்பன் வாக்கால.
அதுக்கப்புறம் லக்ஷ்மணன் சந்தேகப்படுறார், பரதன் எதுக்கு இத்தனை பேரை கூட்டிகிட்டு வரான், நம்மளோட சண்டை போடுறதுக்கு வரான் போல இருக்குன்னு. ராமன் சொன்னார், பரதனை ஒரு நாளும் சந்தேகப்படாதன்னார். ஆக இவ்வளோ அவர் சம்பந்தமே இல்லைன்னா கூட பரதன் இத்தனை களங்கங்களையும் தன் மேலே சுமந்துட்டு இருந்தார். அப்போ ராமன் தன்னுடைய பாதுகையை கொடுத்த உடனே தன்னோட தலை மேலே ஏத்தின்றார் பரதன். அப்படி தலைமேல ஏத்திக்கும் போது வால்மீகி சொல்ற பதம் பிராயஷ்சத் சுமகா தேஜா பரதாய மகாத்மனே அப்படின்னார். அந்த பாதுகையை தலையில சேர்த்துண்ட நிமிஷம் இப்பேற்பட்ட பரதன், இவ்வளவு வெசு வாங்கின பரதன், இவ்வளவு பேர்கிட்ட திட்டு வாங்கின பரதனானவன் மகாத்மனே, மகாத்மாவா ஆயிட்டான். அந்த பாதுகையோட பிரபாவம்ங்கிறது உடனேவே தெரிய ஆரம்பிச்சுடுத்து. யார் ஒருத்தர் அந்த பாதுகையை தன்னோட தலையில சேர்த்துக்கிறாளோ அவ மகாத்மாவா ஆயிடுறான்றது வால்மீகி வாக்கால ராமாயணத்திலேயே முதல்ல தெள்ள தெளிவா வந்துடுறது. இதை நம்மளுக்கு புரிய வச்சது யாரு, நமக்கு அதை புரிய வச்சது யாருன்னா அது பரதாழ்வான் தான். நம்ம சில பேரை தான் ஆழ்வான்ற பதத்தோட சேர்த்து சொல்லுவோம். பரதாழ்வான், சத்ருக்னாழ்வான், சுதர்சன ஆழ்வார், கூரத்தாழ்வான், இந்த மாதிரி சில பேருக்கு தான் நம்ம இந்த ஆழ்வான் பட்டத்தை கொடுப்போம். யார் ஒருத்தர் பெருமாளோட பக்தியில ஆழ்ந்து இருக்காளோ அவளை தான் நம்ம ஆழ்வான்னு குறிப்பிடுவோம். ஆக இந்த பரதாழ்வான் தான் நமக்கு வந்து ராமனுடைய பாதுகைகளுக்கு எவ்வளோ சக்திங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதை எல்லா உலகத்தையும் தெரிய வச்சது யாருன்னா பரதன் தான். தனக்கு தெரிஞ்சா போறாது, இத்தனை உலகத்துக்கும் அது கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த பாதுகையோட பிரபாவத்தை 14 வருஷம் பாதுகையை ராணியா உட்கார வச்சு அதற்கு கீழே இருந்து தான் ஆட்சி புரிஞ்சார் பரதன். அப்பேற்பட்ட பரதன் தான் முதல்ல நம்ம சேவிக்க வேண்டிய பாகவதோத்தமன்கிறதுனால ரெண்டாவது ஸ்லோகத்துல முதல்ல பாகவதோத்தமர்னர், ரெண்டாவது ஸ்லோகத்துல சுவாமி நமக்கு அடையாளம் காமிச்சு கொடுக்கிறார் அப்பேற்பட்ட பாகவதோத்தமர் யாரு அப்படின்னு. அப்பேற்பட்ட பரதனை வணங்குகிறேன் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இதுல ஒரு விசேஷ அர்த்தம் என்ன அப்படின்னா, முதல் ஸ்லோகத்திலேயே நம்ம பார்த்தோம், இந்த மொத்த கிரந்தமுமே நம்மாழ்வாரை சொல்றது அப்படிங்கிற ஒரு ஸ்திதியில தான் சுவாமி எழுதியிருப்பார் அப்படிங்கிறது. இப்போ இந்த நம்மாழ்வாரோட பிரபாவம் எப்படி வெளி உலகத்துக்கு வந்தது அப்படின்னா அது சுவாமி நாதமுனிகளால தான் நமக்கு தெரிய வந்தது. நம்மாழ்வார் எழுதின அந்த நம்மாழ்வாரால கொடுக்கப்பட்ட இந்த சாமவேதத்துக்கு ஒப்பான இந்த திருவாய்மொழியும் மற்ற கிரந்தங்களும் மற்ற பாசுரங்களும் 4000ல் இருக்கக்கூடிய மற்ற பாசுரங்களும் லுப்தமாயிடுத்து ஒரு பீரியட்ல. அப்போது ஸ்ரீமன் நாதமுனிகள் தான் திருப்பி திருப்பி புனராவர்த்தியாக அந்த கணினும் சிறுத்தாம்ப சொல்லி நமக்கு இந்த 4000மும் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு நமக்கு வழி பண்ணவர் யாருன்னா ஸ்ரீமன் நாதமுனிகள் தான். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த ரெண்டாவது ஸ்லோகத்தில், முதல் ஸ்லோகத்தில் பரதன அது பாதுகையை வேண்டும் போது பாகவதோத்தமர்கள்னு சொல்லும்போது அது நம்மாழ்வாரையே நேர சாட்சாத்கரிச்சு, ரெண்டாவது ஸ்லோகத்தில் பரதனை சொல்லும்போது இங்கே நாதமுனிகளையும் அதில் உட்பொருளாக வச்சிருக்கார். நாதமுனிகள் எப்படி பரதனாரார் அப்படின்ற பரதன்ற சப்தம் தானே இங்கே தெளிவாக இருக்குது, அது எப்படி நாதமுனியை செய்கிறோம் அப்படின்னா, நம் சுவாமி அது தன்னுடைய கிரந்தமான சங்கல்ப சூரியோதயத்தில் ரொம்ப தெளிவாக அதை சொல்லியிருப்பார். ப ர த அப்படின்ற சப்தமானது பாவம் ராகம் தாளத்தோட சேர்க்கை தான் பரத. பாவம் ராகம் தாளத்தின் மூலமா 4000 நமக்கு கொடுத்தவர் யாருன்னா ஸ்ரீமன் நாதமுனிகள். ஏன்னா தாளம் வழங்கி தமிழ்மறை இன்னிசை தந்த வள்ளல். அவர் வந்து இதுக்கு ஒரு ராகம் போட்டு 4000க்கும் ராகம் போட்டு இன்றைய அளவிலும் நம்ம ஸ்ரீரங்கத்தில் போனால் அரையர் சேவைன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பாவம் கொடுத்து ராகம் கொடுத்து அதை ஒரு டான்ஸ் மாதிரியே அவள் இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கா. அதனால அந்த பரதன்ற சப்தம் நாதமுனிகளையும் குறிக்கும் அப்படின்னு சுவாமி ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். அதனால பரதனை சேவிக்கிறேன்றது இந்த இடத்துல நாதமுனிகளை சேவிக்கிறேன்றதும் அர்த்தமாறுது. நம்ம இதை பாதுகா சகஸ்ரத்தில் ரெண்டுத்தையுமே நம்ம அந்த சாமியமாக பார்க்க முடியும். இங்கே சுவாமி நம்மாழ்வாரோட பெருமையை பூலோகத்துக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்தின நாதமுனிகள் என்கிற பரதனையும் சேவிக்கிறேன் அப்படின்றது ஸ்லேடையா இங்கே வர விஷயம். இந்த மாதிரியான ஸ்லோகங்கள்லாம் நம் சுவாமியால் மட்டும்தான் எழுத முடியும். நம் சுவாமி அப்படின்னு சொல்றவர் வந்து எப்பவுமே நமக்கு வந்து சுவாமி தேசிகன் தான். நம் பெருமாள் அப்படின்னு சொல்றது எப்பவுமே ரங்கநாதன் தான். நம் ஆண்டவன் அப்படின்னு ஆண்டவன் பரம்பரையில் சொல்றது எப்பவுமே தேரெழுந்தூராண்டவன் தான். நம் சுவாமி நம்பெருமாளை பார்த்து எழுதியதற்கு நமக்கு வியாக்கியானம் அருளி கொடுத்தவர் யாருன்னா நம் ஆண்டவன். ஆக இந்த பாதுகா சகஸ்ரமே நம்மோடது தான். நம்ம இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்லோகமாக கேட்டு அனுபவிக்கணும்னு சதச வேண்டின்னு அமைகிறேன். நாளைக்கு மூணாவது ஸ்லோகம் பார்க்கலாம். அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.